அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பாடல் அறுபத்தி ஏழு, பதிவேற்றம் அறுபத்தி ஒன்பது. தாயானும் தந்தையாலானும் மிகவும் இன்றி வாயின் மீ கூறுமவர்களை ஏத்துதல் நோயின்று எனினும் அடுப்பின் கடை முடங்கும் முடங்கும் நாயை புலியாம் எனல். பெற்ற தாயாகவே இருந்தாலும் தந்தையாகவே இருந்தாலும் அளவுக்கு அதிகமாக தன்னுடைய குழந்தைகளை உயர்த்தி கூறுவது அதனால் துன்பம் இல்லையானாலும் கூட அது பொருந்தாது இருக்கும். தாயும் தந்தையும் ஆனாலும் தன்னைத்தானே புகழ் புகழ்ந்து கொள்ளக்கூடிய ஒருவன் எப்படி இருப்பான் என்றால், அடுப்பின் பக்கத்திலே படுத்து கொண்டிருக்கிற நாயை புலி என்று சொல்லுவது போல இருக்கும் என்று சொல்கிறார். தகுதியில்லாத தன் மகவை தாயானாலும் தந்தையானாலும் ஏற்றி சொல்லுவது தகாது. அப்படி ஏற்றி சொல்லுவதனால் தவறொன்றும் இல்லை என்றாலும் கூட அது கேட்பவர்கள் கேலி பேசுவதற்கு வழிவகுக்கும். அடுப்பங்கரையிலே படுத்திருக்கிற நாயை பார்த்து ஒருவன் புலி என்று சொன்னால் எப்படி அது தகுதியாக இருக்காதோ, அதுபோல் தகுதி இல்லாதவனை அவனுடைய வாயை வைத்தே அவனை தற்புகழ்ச்சியிலே உயர்த்தி பேசுவது என்பது சரியாக இருக்காது. தற்புகழ்ச்சி உடையாரை புகழ்தல் கூடாது என்று சொல்லுகிற பாடல் இந்த பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்ப்போம். தாயானும் தந்தையாலானும் மிகவும் இன்றி வாயின் மீ கூறுபவர்களை ஏத்துதல் நோய் இன்று எனினும் அடுப்பின் கடை முடங்கும் நாயை புலியாம் எனல். நன்றி, வணக்கம்.